பிறந்த சிறந்த மொழிகளுக்கிடையில் சிறந்தே பிறந்த தமிழ் மொழிக்கும் Anthakakavi Peravai ஒன்பதாம் ஆண்டு நிகழ்வுக்கு வருகை வருகை புரிந்துள்ள அத்தனை அன்பர்களுக்கும் சான்றோர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் தமிழ்ச்சுவையில் பார்க்க வேண்டிய ஒரு சின்ன பாடல் தான், அவ்வையார் எழுதிய பாடல். அவ்வையார் என்று சொன்னாலே உங்களுக்கு நன்றாக தெரியும், நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். நான்கு அவ்வையார்கள் இருந்திருக்கிறார்கள் என்று குறிப்புகள் கூறுகின்றன. அந்த வகையில் இடைக்காலத்தில் வாழ்ந்த கம்பர் காலத்தில் வாழ்ந்த அவ்வையார் எழுதிய ஒரு பாடல். கம்பர் காலத்தில் வாழ்ந்ததுனால மற்றவர்கள்லாம் அவ்வையாரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, கம்பரை போல உங்களால் ஒரு காப்பியம் படைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு அவ்வையார் இப்படி சொல்றாங்க, மரத்திலே மரத்திலே கூடு கட்டுகின்ற தூக்குனாம் குருவி கூடு, தூக்குனாம் குருவி இருக்கு இல்லையா, அந்த குருவி மிக அழகாக தன் மூக்காலே முயன்று மிக சிறப்பான முறையில் ஒரு கூடினை கட்டுகிறது. அந்த கட் அந்த கூட்டினிலே இரண்டு அறைகள் இருக்கின்றன. அந்த இரண்டு அறையில் ஒன்றில் மின்முனி மின்மினி பூச்சி வைத்து வெளிச்சத்திற்காக கட்டுகிறது. இது மாதிரி மிக சிறப்பாக மூக்காலே முயன்று அந்த வான்குருவி, அந்த குருவியானது தன் கூட்டினை கட்டுகிறது. அதற்கு அறிவினை யார் கொடுத்தது அப்படி என்று கேட்டுவிட்டு அடுத்து சொல்லுகின்றார், இந்த கரையான் இருக்கிறது, கரையான் தெரியுமா? அந்த கரையான் அதுக்கு தனக்கு தேவையான புற்றினை கட்டுக்கொள்கிறது. அதற்கு அதை கட்டுவதற்கு யார் சொல்லிக் கொடுத்தது, அதற்கு அறிவு எப்படி வந்தது என்று சொல்லிவிட்டு, தேன் இருக்கிறது, தேன் தேன் ஈ ஏறத்தாழ ஆயிரம் கூடுகள் அது கட்டுகின்றனன்னு சொல்றாங்க. அதுல அதுக்கு எப்படி அந்த தேனி ஈக்களுக்கு எப்படி இப்படி அழகான கூடுகளை கட்டுவதற்கு அதற்கு யார் அறிவினை கொடுத்தது? இதை விட ஒரு படி மேலாக சொல்லி சொல்லுகின்றார். சிலந்தி இருக்கிறது, சிலந்தி, அந்த சிலந்தி ஆஹ் வியப்பாக தனக்கு தேவையான கூட்டினை அதுவே கட்டிக்கொள்கிறது. எது எப்படி என்று சொன்னால், தன்னுடைய உமிழ்நீர் மூலமாக உமிழ்நீர் மூலமாக அதனை வெளிப்படுத்தி அதிலே தன் கூடினை கட்டுகிறது. அப்படி கட்டுகின்ற போது அதில் அந்த கூட்டுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது சொன்னால், அதை தவிர வேற எந்த உயிர்கள் சென்றாலும் அந்த அந்த கூட்டினிலே அந்த இதிலே வந்து அதை ஒட்டி கொள்ளும். அதான் அது கூட அழகா சொல்லுவாங்க, விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட உன்னை சிறைப்பிடிக்கும் என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் இத்தகைய சிற சிலந்திக்கு அறிவினை யார் கொடுத்தது? அதனால எல்லோருக்கும் எல்லாம் தெரியும் சொல்ல முடியாது. யாருமே எல்லாரும் எல்லாவற்றையும் அறிந்திருக்க வாய்ப்பும் இல்லை. அதே மாதிரி எதுவும் தெரியாதவர்கள் யாருமே இல்லை என்று அவ்வையார் அவர்களுக்கு எடுத்து சொல்லுகின்றார். இத்தகைய கருத்துக்களை தாங்கி வருகின்ற பாடல் இப்படி தொடங்குகிறது. வான்குருவியின் கூடு வல்லருக்கு தொல்கருப்பான், வான்குருவியின் கூடு வல்லருக்கு தொல்கருப்பான், தேன் சிலம்பி யாருக்கும் செய்தறிதல், தேன் சிலம்பி யாருக்கும் செய்தறிதல், யாம் பெரிதும் வல்லோம், யாம் பெரிதும் வல்லோம் என வார்த்தை சொல்லல் வேண்டான் கான், யாம் பெரிதும் சொல் யாம் பெரிதும் வல்லோம் என வார்த்தை சொல்லல் வேண்டாம் கான், எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது, எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது அப்படி என்று சொல்லுகிறது. இது மிகச்சிறந்த ஒரு தன்னம்பிக்கை பாடலாக நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே மிகச்சிறந்த பாடல். இத்தகைய பாடலை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த அந்தகக்கவி பேரவைக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.